வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களுக்கு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, உங்களுக்கு தேவையான பாடங்களை நீங்க பிளேலிஸ்டுக்கு போய் எடுத்து படிக்கலாம். பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு என்ன பாடம் பார்க்க போறோம்னா, தமிழகத்தில் சமணம், பௌத்தம், ஆசீவக தத்துவங்கள் என்ற 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்ப்போமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. 1. சமண பேரவை முதன் முதலில் எங்கு கூடி தங்களின் சமய போதனைகளையும் ஒழுக்க விதிகளையும் தொகுக்க முற்பட்டனர்? சரியான விடை பாடலிபுத்திரம். 2. ஆகம சூத்திரங்கள் எம்மொழியில் எழுதப்பட்டன? சரியான விடை அர்த்தமகதி பிராகிருதம். அர்த்தமகதி பிராகிருதம். 3. கீழ்கண்டவற்றுள் எது களப்பிரர்களால் ஆதரிக்கப்பட்டது? சரியான விடை சமண மதம். 4. தலையணை பகுதி செதுக்கப்படாமல் உள்ள கற்படுகைகளை எங்கு காணலாம்? விடை வேலூரில் காணலாம். 5. கழுகுமலை குடைவரை கோவில் யாரால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது? பராந்தக நெடுஞ்சடையனால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. விடை பராந்தக நெடுஞ்சடையான். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. தமிழ்நாட்டில் உள்ள சமண சிலைகளில் மிக உயரமாக கருதப்படும் சிலை டேஷ். விடை தமிழ்நாட்டில் உள்ள சமண சிலைகளில் மிக உயரமாக கருதப்படும் சிலை நேமிநாதர். 2. புத்த சரிதத்தை எழுதியவர் டேஷ் ஆவார். விடை புத்த சரிதத்தை எழுதியவர் அஸ்வகோஷர் ஆவார். 3. டேஷ் நூற்றாண்டில் சீன பயணி யுவான் சுவாங் பல்லவ நாட்டிற்கு வந்திருந்தார். விடை கிபி 7ஆம் நூற்றாண்டில் சீன பயணி யுவான் சுவாங் பல்லவ நாட்டிற்கு வந்திருந்தார். அடுத்தது 4. பௌத்தம் சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கும் சமயம் என டேஷ் எடுத்துரைக்கின்றது. விடை பௌத்தம் சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கும் சமயம் என மத்த விலாச பிரகாசனம் எடுத்துரைக்கின்றது. மத்த விலாச பிரகாசனம். 5. மௌரிய பேரரசர் அசோகரும் அவருடைய பேரன் தசரதாவும் டேஷ் ஆதரித்தனர். விடை மௌரிய பேரரசர் அசோகரும் அவருடைய பேரன் தசரதாவும் ஆசீவர்களை ஆதரித்தனர். அடுத்தது பொருத்துக. கல்பசூத்ரா இதனை பத்ரபாகோடு பொருத்தலாம். சீவக சிந்தாமணி இதனை திருத்தக்க தேவரோடு பொருத்தலாம். நேமிநாதர் இவரை 22வது தீர்த்தங்கரரோடு பொருத்தலாம். மிலிந்த பன்கா இதனை நாகசேனரோடு பொருத்தலாம். கீழக்குயில்குடி இதனை மதுரையோடு பொருத்தலாம். அடுத்தது கீழ்காண்பனவற்றிற்கு விடையளி. பொருந்தாததை காண். என்னென்ன கொடுத்திருக்காங்க? திருப்பருத்தி குன்றம், கீழக்குயில்குடி, கழுகுமலை, நாகப்பட்டினம், சித்தன்னவாசல். இதில் நாகப்பட்டினம் என்பது பொருந்தாது. ஏன்னா பௌத்த மத சான்று இருக்கக்கூடிய இடம் நாகப்பட்டினம். மற்ற இடங்கள் அனைத்தும் சமண மத சான்றுகள் காணப்படும் இடங்கள். அடுத்தது கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. கூற்று என்ன? பழைய மதங்களின் குருமார்களிடமிருந்து தான் கற்றுக்கொள்வதற்கு எதுவுமில்லை என கௌதமர் தெரிந்து கொண்டார். ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? துறவு வாழ்க்கையை மேற்கொள்வதே முக்தி அடைவதற்கான ஒரே வழி என மதங்கள் அறிவித்தன. இந்த காரணமும் சரிதான். எதை விடையாக எழுதலாம்? கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். இதை செலக்ட் பண்ணி எழுதுங்க. ஏன்னா மதங்கள் துறவு வாழ்க்கையை மேற்கொள்வதுதான் முக்திக்கான சரியான வழி அப்படின்னு அறிவிக்குது. ஆனா புத்தர் என்ன பண்றாரு? பழைய மதங்களிலிருந்து தான் கற்றுக்கொள்வதற்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. அதனால நாம எதை செலக்ட் பண்ணி எழுதலாம்னா கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். இதை செலக்ட் பண்ணி எழுதுங்க. அடுத்தது 3, சரியான கூற்றினை கூற்றுகளை காண்க. 4 கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. எது எது சரின்னு நாம டிக் போடணும். பார்க்கலாமா? முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? கிமு 6ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் வெவ்வேறான 62 தத்துவ சமய பள்ளிகள் செழிப்புற்று இருந்தன. ஆமாம், இது சரிதான். 2, பள்ளி என்பது புத்த மதத்தாரின் கல்வி மையமாகும். இது தவறு. ஏன்னா பள்ளி என்பது சமணர்களின் கல்வி மையம்தான். அதனால இத தவறு என்று போட்டுக்கொள்ளலாம். அடுத்தது மூன்றாவது என்ன சொல்றாங்க? அரசர்கள் அளித்த ஆதரவினால் இஸ்லாமிய ஆட்சிக்கு முந்தைய இந்தியா பல விகாரங்களை கொண்ட நாடாக விளங்கியது. இது சரிதான். அடுத்தது கடைசி என்ன? ஆசீவகம் 15ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்து செயல்பட்டது. இது தவறு. ஏன்னா 14ஆம் நூற்றாண்டு வரை தான் தொடர்ந்து செயல்பட்டது. அதனால இதை தவறுன்னு போட்டுக்கலாம். எதை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, 1 மற்றும் 3 சரி அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி எழுதுங்க. அடுத்தது தவறான இணையை காண். 4 இணைகள் தரப்பட்டிருக்கு, 4 ஜோடிகள் தரப்பட்டிருக்கு. எது தவறு அப்படிங்கறத மட்டும் கேக்குறாங்க. 1, பார்சுவநாதர் 22வது தீர்த்தங்கரர். இது தவறு. ஏன்னா பார்சுவநாதர் முதல் தீர்த்தங்கரர், அதனால இதை தவறுன்னு போட்டுக்கலாம். அடுத்தது மகாபாஷ்யா, இலங்கையை சேர்ந்த வரலாற்று தொகுப்பு. இதுவும் தவறு. ஏன்னா மகாபாஷ்யா என்பது சமண இலக்கியத்தின் ஒரு பிரிவில் உள்ள நூல், அதனால இதை தவறுன்னு போட்டுக்கலாம். அடுத்து விசுத்தி மக்கா புத்தகோசா, இந்த இணை சரி. ஏன்னா விசுத்தி மக்கா என்ற நூலை எழுதியவர் புத்தகோசா, அதனால் இதனை சரி என்று எழுதலாம். அடுத்தது புத்தர் என் வகை வழிகள், இதுவும் சரிதான். அடுத்தது சரியா தவறா. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? 12வது ஆகம சூத்திரம் தொலைந்து போனதாக கருதப்படுகிறது. இது சரிதான்.
2. வரலாறு முழுவதிலும் ஆசீவகர்கள் அனைத்து இடங்களிலும் அடக்குமுறையை சந்திக்க நேர்ந்தது. ஆமா, இந்த கூற்று சரிதான். 3. சமண நிறுவனங்களில் சமூக சமய வேறுபாடுகளின்றி அனைவருக்கும் கல்வி கற்பிக்கப்பட்டது. இதுவும் சரிதான். 4. நாலந்தா, தட்சசீலம், விக்ரமசீலா ஆகியன மிக சிறந்த புனித தலங்களாயின. இது தவறு. ஏன்னா நாலந்தா, தட்சசீலம், விக்ரமசீலா இவை அனைத்துமே கல்வி மையங்கள் தான், புனித தலங்கள் அல்ல. அடுத்தது 5. சோழர் காலம் முதலாகவே பௌத்தம் சைவ வைணவ சமயங்களின் சவால்களை எதிர்கொண்டது. இது தவறு. பக்தி இலக்கிய காலம் முதலாகவே பௌத்தம் சைவ வைணவ சமயங்களின் சவால்களை எதிர்கொண்டது. அங்க சோழர் காலம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லையா, அதனால இதை நாம தவறு என்று போட்டுக்கொள்ளலாம். அடுத்தது கீழ்காண்பனவற்றுக்கு விடையளி. முதல் கேள்வி என்ன? சமணத்தின் ஐம்பெரும் உறுதிமொழிகளை பட்டியலிடுக. 153வது பக்கத்துல பச்சை கலர்ல ஒரு பாக்ஸ்ல கொடுத்திருக்காங்க இல்லையா, சமணத்தின் ஐம்பெரும் உறுதிமொழிகள்னு, அதை அப்படியே எடுத்து எழுதலாம். அடுத்தது புத்தரின் 4 பேருண்மைகளை கூறுக. 159வது பக்கத்துல 4 பேருண்மைகள் வருமாறு அப்படின்னு கொடுத்து 1 2 3 4 வரிசைப்படுத்திருக்காங்க இல்லையா, அதை அப்படியே எடுத்து எழுதலாம். அடுத்தது 3. திரிபிடகாவின் 3 பிரிவுகளை விளக்குக. இதுவும் 159வது பக்கத்துல இருக்கு மாணவர்களே. இங்க மேல பாருங்களேன், 3 கூடைகள் என்றும் அழைக்கப்பட்டன. அவை வினய பிடகா, சுத்த பிடகா, அபிதம்ம பிடகா, தனித்தனியா கொடுத்திருக்காங்க இல்லையா, இவை மூன்றையும் எடுத்து எழுதலாம். இதுதான் திரிபிடகாவின் 3 பிரிவுகள். அடுத்தது 4வது கேள்வி, சித்தன்னவாசலின் முக்கியத்துவத்தை வெளிக்கொணர்க. 154வது பக்கத்துல சித்தன்னவாசல் குகை கோவில் அப்படின்ற தலைப்புல ஒரு பத்தி இருக்கு இல்லையா, அதை அப்படியே எழுதலாம். அடுத்தது விரிவான விடையளி. முதல் கேள்வி என்ன? சமணம் பௌத்தம் பற்றி அறிய உதவும் சான்றுகளை வரிசைப்படுத்துக. இதுல 153வது பக்கத்துல சமணத்தை பற்றி அறிய உதவும் இலக்கியங்கள் சமண இலக்கியங்கள் இல்லையா, 2 வகைகளா பிரிக்கலாம் அப்படின்னு ஆகம சூத்திரங்கள், ஆகமம் அல்லாத இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, இவை இரண்டையும் எழுதலாம். 159வது பக்கத்துல பௌத்த இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, வினய பிடகா, சுத்த பிடகா, அபிதம்ம பிடகான்னு இருக்கு இல்லையா, இவை அனைத்தையும் எடுத்து எழுதலாம். சமண மதத்திற்கான சான்றுகள் 153வது பக்கத்துல இருக்கு. பௌத்த மதத்திற்கான சான்றுகள் 159வது பக்கத்துல இருக்கு. அடுத்தது இரண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் கண்டறியப்பட்ட சமணம் பௌத்தம் சார்ந்த ஆதார எச்சங்களை விளக்கமாக பட்டியலிடுக. சமண மதத்திற்கு சான்றுகள் எங்கெங்க இருக்கு? சித்தனவாசலை பற்றி எழுதலாம். காஞ்சிபுரம் திருப்பருத்திக்குன்றம் இந்த ஊரை பற்றி எழுதலாம். கழுகுமலையை பற்றி எழுதலாம். வேலூர், திருவண்ணாமலை, மதுரை இந்த ஊர்களில் உள்ள சமண சான்றுகளை எழுதலாம். பௌத்த மதத்திற்கான சான்றுகள் எங்க இருக்குன்னா 161வது பக்கத்துல நாகப்பட்டினத்தில் ஸ்ரீ விஜயா அரசரால் கட்டப்பட்ட சூடாமணி விகாரைக்கு ராஜராஜ சோழன் ஆதரவளித்தார் இருக்கு இல்லையா.
இந்த நாகப்பட்டினத்துல கட்டப்பட்ட சூடாமணி விகாரையை ஒரு உதாரணமா எழுதலாம். அதுக்கு பிறகு அதே பக்கத்துல விகாரைகள் இருக்கு பாருங்க, இதனையும் சற்று விரிவாக எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, ஆசீவக தத்துவத்தின் சாரம் மற்றும் அது தமிழ்நாட்டில் தோன்றிய விதம் குறித்து விவாதிக்க. 162வது பக்கத்துல பத்மாசன கோலத்தில் புத்தர் நிற்காரா, அந்த படத்துக்கு கீழே இருக்கு பாருங்க. அந்த தலைப்பின் கீழே இருக்கிற அனைத்தையுமே இந்த கேள்விக்கு விடையாக எழுதலாம். அடுத்தது உயர் சிந்தனை வினா. முதல் கேள்வி என்ன? அவைதீக மதங்களுக்கும் வேத மதத்திற்கும் உள்ள பொதுவான அம்சங்களையும் வேறுபாடுகளையும் அலசி ஆராய்க. வைதீக மதம் அப்படின்னா வேத மதம், வேதம் அல்லாத மதம் அதத்தான் அவைதீக மதம் அப்படின்னு சொல்றோம். அதாவது சுத்தம் அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும். சுத்தமல்லாத ஒன்றை, அதுக்கு நேர் ஆப்போசிட்டான ஒன்றை என்னன்னு சொல்லுவோம்? அசுத்தம்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் இங்க வைதீக மதம், அதற்கு ஆப்போசிட்டா வந்த மதம் அவைதீக மதம். இந்த மதத்துக்கும் வேத மதத்துக்கும் இருக்கிற பொதுவான அம்சங்கள், வேறுபாடுகள் இரண்டையுமே கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான விடைய நம்ம கொஞ்சம் புரிஞ்சு எழுதணும். வேத மதம்னா காலங்காலமாக வேதங்களை பின்பற்றி வந்த மதங்கள் வேத கால மதம். அந்த வேத கால மதத்தை எதிர்த்து ஆப்போசிட்டா உருவான மதங்கள் தான் அவைதீக மதம். உதாரணத்துக்கு பௌத்த மதம், சமண மதம், ஆசீவக மதம் இவை அனைத்தையுமே கூறலாம். இதுக்கும் அதுக்கும் என்ன வேறுபாடுன்னா, காலங்காலமாக இருந்து வந்த வேத மதத்தில் சில குறைபாடுகள் இருந்தன. இதை எதிர்த்து அவைதீக மதங்கள் தோன்றின. புத்தர் வந்து புத்த மதத்தை, அதாவது பௌத்த மதத்தை தோற்றுவிக்கிறாரு. மகாவீரர் சமண மதத்தை தோற்றுவிக்கிறாரு. வேதத்தை முன்னிலைப்படுத்திய மதங்கள் வேத மதங்கள். அப்படி வேதத்தை முன்னிலைப்படுத்த வேண்டாம், அதை பின்பற்ற வேண்டாம், அதற்கு மாறாக இந்தந்த கொள்கைகளை இந்தந்த கருத்துக்களை பின்பற்றி வாழ்ந்தால் போதுமானது, இதுவே போதும், சடங்குகள் சாஸ்திரங்கள் தேவையில்லை என்று கூறி தோன்றியவைதான் அவைதீக மதம், அதாவது வேதமல்லாத மதங்கள். இதற்கான விடையை நாம் எப்படி எழுதலாம்? காலங்காலமாக பின்பற்றி வந்த வேதங்களுக்கு முக்கியத்துவம் தந்தது வேத மதமாகும். சிந்தனைக்கு முக்கியத்துவம் அளித்து எது சரி எது தவறு என்று பார்த்து முற்றிலும் புதிய பாதைக்கு முக்கியத்துவம் தந்தது அவைதீக மதமாகும். சடங்குகள் சம்பிரதாயங்கள் போன்றவைகள் வேத மதத்தில் அதிகம். அதை மீறுவது பாவம் என்ற அச்சம் வேத மதத்தில் இருந்தது. புரியாத செயல்களை விடுத்து வாழ்க்கையை மிக எளிமையாக அமைத்துக் கொள்ளும் திறன் அவைதீக மதத்தில் இருந்தது. மக்களை மக்களை வேறுபடுத்தி பார்க்கும் மனோபாவம் வேத மதத்தில் அதிகம் காணப்பட்டது. இந்த வேற்றுமை உணர்வு அதிகமானதன் காரணமாக அவைதீக மதங்கள் உருவாக ஆரம்பித்தன. பொதுவான அம்சங்கள்னு கேட்டிருக்காங்க இல்லையா? என்ன பொதுவான அம்சங்கள் ரெண்டு மதத்துக்கும்? இரண்டு மதத்திற்கும் முக்கிய நோக்கம் யாதெனில் மனிதர்களின் வாழ்வை செம்மைப்படுத்துவதாகும். அன்பு, இரக்கம் இவைகளைத்தான் இரண்டு மதங்களும் போதித்தன. காலப்போக்கில் இரண்டு மதங்களும் தங்கள் கொள்கைகளில் சில மாற்றத்தை ஏற்றுக்கொண்டன.
அடுத்தது இரண்டாவது கேள்வி, ஏன் இத்தகைய அவைதீக மதங்கள் இந்தியாவின் முக்கிய மதங்களாய் உருவெடுக்க முடியவில்லை? என்ன கேட்டிருக்காங்கன்னு புரியுதா? வேத மதத்தை எதிர்த்து இந்த அவைதீக மதங்கள் எல்லாம் தோன்றுச்சு இல்லையா? சமண மதம், புத்த மதம் இவையெல்லாம் தோன்றுச்சு, சரிதான். முக்கியமா இந்தியாவிலேயே அந்த மதங்கள் பெரிதாக பிரகாசிக்கவில்லை அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன காரணம்? விடையை பார்ப்போமா? என்ன காரணம்னா, மெயினா இதை உருவாக்கியவர்கள் இருந்த வரைக்கும் நல்லாவே இருந்தது. அதற்கப்புறம் பின்பற்றியவர்களும் சிறப்பாகத்தான் அதை பின்பற்றி வளர்த்தார்கள். ஆனா காலப்போக்கில் இந்த மதத்தை பரப்ப வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு அதிகமாகவே இருந்தது. இந்தியாவிலும் பரப்பினார்கள், மற்ற நாடுகளுக்கு மதங்களை கொண்டு சேர்த்தார்கள். மற்ற நாடுகளில் பிரபலமான மதங்களாக இவை உருவெடுத்தன. ஆனால் இந்தியாவில் அவ்வாறு உருவெடுக்க முடியவில்லை. என்ன காரணம்? விடையை பார்ப்போமா? அவைதீக மதங்கள் புகழின் உச்சத்தில் இருந்த பொழுது வைதீக மதங்கள் தங்களின் வீழ்ச்சிக்கு என்ன காரணம் என்று சிந்திக்க தொடங்கின. தங்களின் எந்தெந்த செயல்கள் அவைதீக மதங்கள் உருவாக காரணமாக இருந்தன என்று யோசித்தனர். அதன் விளைவாக பக்தி இயக்கம் உருவானது. மக்களுக்கு புரியும் வகையில் எளிய மொழியில் பக்தி பாடல்கள், பக்தி நூல்கள் போன்றவைகளை படைத்தனர். இனிய இசையில் பாடப்பட்ட தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், 4000 திவ்ய பிரபந்தம் போன்ற பாடல்கள் மக்கள் மனதை கவர்ந்தன. சாஸ்திரங்கள் குறைந்தன, சடங்குகள் எளிமையாயின. அதே நேரத்தில் அவைதீக மதங்கள் இந்தியாவை விட்டு வேறு நாடுகளுக்கு பரவ ஆரம்பித்தது. மற்ற நாடுகளில் அவர்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. ஆனால் இந்தியாவில் அவைதீக மதங்களுக்கு பொருளுதவி செய்ய மன்னர்கள் மறுத்தனர். இது போன்ற காரணங்களால் அவைதீக மதம் இந்தியாவில் முக்கிய மதமாய் உருவெடுக்க முடியவில்லை. ஏன்னா பக்தி இலக்கியங்கள் தோன்றி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, முன்னாடி என்னென்ன ஃபால்ட் எல்லாம் அவங்க மதத்துல இருந்ததோ, எவையெல்லாம் கடினமான ஒன்றாக மக்கள் நினைத்தனரோ அவைகளை எல்லாம் குறைத்தனர், எளிமையாக்கினர். அதனால ஆட்டோமேட்டிக்கா மக்கள் திரும்பவும் சைவ வைணவ மதங்களை நோக்கி மக்கள் செல்ல ஆரம்பித்தனர். மாணவர்களே, இன்று நாம் தமிழகத்தில் சமணம், பௌத்தம், ஆசீவக தத்துவங்கள் என்ற பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.